இன்றைக்கி நமக்கு sjsurya நல்ல நடிகராகவும் சூப்பர் டைரக்டராகவும் தெரியும். ஆனால் இவர் முப்பத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தார், அதோட இவர் இந்த தமிழ் சினிமாவில் நுழைஞ்சி சக்ஸஸ்ஃபுல் டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி இவருக்கு என்னென்ன நடந்ததுங்கிறது தெரியுமா? இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம் வாங்க. Welcome to our channel cinema lover Surya. இது நைன்டீன் நைன்டி ஃபோர் vasanth டைரக்ஷனில் ஆசைப்பட ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு. இப்போ இந்த படத்தில் ak அவர்கள் நடிச்சிட்டு இருக்காரு. அங்கே ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் இருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம nadippuarakkan sjsurya தான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பழகி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. அப்போ ak அவர்கள் சொல்கிறாங்க sjsuryaட்ட, இந்த படம் நல்லா சக்ஸஸாக ஓடிடுச்சுன்னா நான் உங்களுக்கு ஒரு படம் பண்ணி தரேன் sjsuryaட்ட சொல்கிறாரு ak. இது sjsuryaவும் கேட்டுட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. படமும் ரிலீஸ் ஆகுது. நைன்டீன் நைன்டி ஃபைவோட சிறந்த தமிழ் திரைப்படம் விருது அந்த படம் பெறுது. அதோட அந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் ஹிட் ஆகுது. இப்போ ஒரு ரெண்டு வருஷம் ஓடிருச்சு. ஆனால் sjsurya வந்து ஏகேவை மீட் பண்ண முடியல. என்னடா காரணம் அப்படின்னு சொல்லி ஏகேக்கும் தெரியல. sjsurya என்ன நினச்சிட்டு இருந்திருக்காருன்னா, சரி எல்லா ஹீரோவும் சொல்கிறது தானே, ஏதோ பேருக்கு சொல்லியிருப்பார் போலன்னு சொல்லிட்டு கேப் ஆயிருது. இப்போ இன்னொரு படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் ak வந்து sjsuryaவை பார்க்குறாரு. எஸ்ஜே சூர்யாவை பார்த்து ak கேட்குறாரு, நான் உங்களுக்கு ஒரு படம் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தேன், நீங்கள் கதை ரெடி பண்ணிட்டு வரேன்னு சொன்னீங்க, ஆனால் இவ்வளோ நாளாக என்னை நீங்கள் பார்க்கவே வரலையே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு எஸ்ஜே சூர்யாவும், சார் நான் உங்களை நாளைக்கு வந்து மீட் பண்ணுறேன் சார், கதையை ஃபுல் ஃபார்மாக வந்து சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு sjsurya அங்கேருந்து நடந்து போயிருக்காரு. அப்போது அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏகேவை சுற்றி இருந்த நபர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சார் என்ன சார் நீங்கள் அவர் பார்க்கவே சரியில்லை, ஒரு நல்ல செருப்பு கூட அவர்கிட்ட இல்லை, காரும் இல்லை, அவரை போய் கதை ரெடி பண்ணிட்டு வர சொல்கிறீங்க, இதெல்லாம் செட் ஆகாது சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு ak சொல்லியிருக்காரு, இவர் சினிமாவில் நல்ல இடத்துக்கு வருவார், நீங்கள் வேணால் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இன்றைக்கி sjsurya ஒரு நல்ல இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் அந்த கதை பண்ணுறாங்க, படமாக மாறுது. vaali Tamil சினிமாவில் என்ன பண்ணுச்சுங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கப்புறம் kushi என்ன பண்ணுச்சுங்கிறதும் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு சக்ஸஸ்ஃபுல் டேரக்டராகவும் சக்ஸஸ்ஃபுல் ஆக்டராகவும் இன்றைக்கி பேன் இண்டியா ஆக்டராகவும் வளம் வந்துட்டு இருக்காரு sjsurya. அன்றே கணித்தார் ak. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சீக்கிரம் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட வந்து விடைபெறது Surya, cinema lover Surya. Bye.